ஹலோ எஸ்பிஓ ஃபேமிலி, இன்றைக்கி எதை பற்றி வீடியோனா நம்ம டீம் செலெக்ஷன் அப்புறமா வந்து டாஸ்க், டிஜிட்டல் டாஸ்கோட செலெக்ஷன் அது எப்படி சப்மிட் பண்ணுறதுன்னு வந்து பார்க்கலாம் வாங்க. நம்ம டீம் ஃபஸ்ட்டே இருக்குது பாருங்கள், டீம் செலெக்ஷன் டச் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதில் சேல்ஸ் டீம், ப்ரொமோஷ்னல் டீம் ரெண்டு இருக்குங்களா? நான் ஆல்ரெடி சேல்ஸ் டீம் கொடுத்துருக்கேன், அதனால் எனக்கு அங்கே காமிக்குது. ஓகேங்களா? இப்போது நீங்கள் சேல்ஸ் டீம்லேருந்து ப்ரொமோஷ்னல் டீம் போகணுன்னா அந்த ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, பாக்ஸ் மாதிரி, அதை டச் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு கீழே ப்ளூ கலர் பாக்ஸில் சப்மிட்டுன்னு இருக்குது பாருங்கள், அதை கொடுக்கணும். ஓகேங்களா? கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்களோ அது அங்கே சென்ட் ஆகிடும். ஓகேங்களா? அடுத்து அடுத்து டிஜிட்டல் டாஸ்க் அதை டச் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதை டச் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. ஆல்ரெடி நான் கண்டென்ட் ரைட்டரோ இல்லை இன்ஃப்ளூயன்சரோ ஏதோ ஒன்று சூஸ் பண்ணியிருக்கேன். நான் அதில் எதுவுமே வேண்டாம், எனக்கு மைக்ரோ டாஸ்க் மட்டும் போதும் அப்படின்றவங்களுக்கு இந்த கீழே ஸ்க்ரோல் பண்ணிவாங்க, சூஸ் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த ஆரோ மார்க்கை டச் பண்ணுங்கள். இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? இந்த மூணுத்தில் ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டராக இருக்கேன், இல்லை டிஜிட்டல் இன்ஃப்ளூயரா இன்ஃப்ளூயன்சராக இருக்கேன், அது எனக்கு வேண்டாம் அப்படின்றவங்களுக்கு மைக்ரோ டாஸ்க் அதை டச் பண்ணிவிட்டு கீழே சப்மிட்டுன்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? இதை தான் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ என்னென்னா நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்றவங்களுக்காக ஆப்ஷன் அது. ஓகேங்களா? பட் அதுக்கு முன்னாடியே வந்து சார் ஆடியோவும் போட்டிருக்காங்க. என்னென்னா யார் யார் என்னென்ன டாஸ்க் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு அவங்களுக்கு கரெக்டாக வெப்சைட் ஓப்பன் பண்ணணுன்றவங்களுக்கு டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்ரு. நான் யூடியூப்பில் இல்லை வேறு ஃபேஸ்புக்கில் இல்லை இன்ஸ்டாகிராம் இதில் அந்த மாதிரி போடுறேன் அப்படின்றவங்களுக்கு வந்து my influencer, digital influencer அவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது செலெக்ஷன் பண்ணி சப்மிட் பண்ணவங்களுக்கு ஓகே, பட் வேண்டாம் நான் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கே பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கான ஆப்ஷன் தான் இது. ஓகேங்களா? கரெக்டாக ஆடியோவெல்லாம் கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு கரெக்டாக பண்ணுங்கள். Okay friends, thank you.